ஒரு ஊர்ல அடர்ந்த காடு இருந்தது. அங்க ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருந்துச்சு. அந்த ஆலமரத்திலிருந்து நிறைய விழுதுகள் கீழே தொங்கிட்டு இருந்தது. அந்த ஆலமரத்துல நிறைய பழங்கள் சிவப்பு கலர்ல காய்ச்சி தொங்கிட்டு இருந்தது. அந்த பச்சை கலர் இலைகளுக்கு இடையில இருக்கிற இந்த சிவப்பு பழங்களை பார்க்கறக்கே அவ்வளோ அழகா இருந்துச்சு. இந்த ஆலமரம் தான் அந்த காட்டில் இருக்கிற நிறைய பறவைகளுக்கு வீடா இருந்துச்சு. அந்த மரத்துல சிட்டுக்குருவி, காக்கா, மைனாக்குருவி, பச்சைக்கிளி, பஞ்சவர்ண கிளி, மயில், மரங்கொத்தி, மீன் கொத்தி, வௌவால், ஆந்தை, குயில், கழுகு இப்படி நிறைய பறவைகள் இருந்துச்சு. இந்த பறவைகள் எல்லாம் சண்டையே போட்டுக்காது, நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே நிறைய குரங்குகள் வரும். அது வந்து அந்த ஆலம்பழங்களெல்லாம் பறித்து சாப்பிட்டு ஆலமரத்தோட விழுதுகளை பிடிச்சி ஜாலியாக தூரியாடி விளையாடும். அதனால் இந்த குரங்குகள் பறவைகளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சு. அந்த மரத்தில் இருந்த ஒரு கழுகுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அதனால் உயரமாக பறக்க முடியறதில்ல. சாப்பாடு தேடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. நிறைய நாள் சாப்பிடாம அது பட்டினியாக கிடந்துச்சு. மற்ற பறவைகள் எல்லாம் அதை பார்த்து பரிதாபப்பட்டுச்சு. அதனால எல்லா பறவைகளும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்துச்சு. நம்ம எல்லாரும் நம்மோட உணவில் கொஞ்சத்தை டெய்லியும் கழுகுக்கு கொடுக்கலாம். அதுக்கு பதிலாக நம்ம உணவு தேடி போகும்போது நம்மோட முட்டைகளுக்கும் குஞ்சுகளுக்கும் பாதுகாப்பாக இருக்க சொல்லி கழுகார்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இந்த விஷயத்தை போய் கழுகார்கிட்ட சொன்னாங்க. கழுகாரும் சரின்னு ஒத்துட்டு அந்த ஆலமரத்தில் இருக்கிற குட்டி குருவிகளுக்கெல்லாம் செக்யூரிட்டி வேலை பார்த்துச்சு. இந்த கழுகு ரொம்ப கவனமாக யாராவது எதிரிகள் வராங்களா அப்படின்னு எல்லா பக்கமும் திரும்பி குறு குறு குருன்னு பார்த்துட்டே இருக்கும். அப்புறம் இந்த குருவி குஞ்சுகளுக்கு நிறைய கதைகள், அப்புறம் விதவிதமான விளையாட்டுகள் இதெல்லாம் சொல்லி கொடுக்கும். நிறைய நல்ல பழக்கங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்கும். இந்த குருவி குஞ்சுகளுக்கெல்லாம் கழுகார்னா ரொம்ப பிரியம். எப்போ பார்த்தாலும் கழுகார்கிட்ட வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அவர் மேலே ஏறி விளையாடுவாங்க. அப்புறம் கழுகாருக்கு கிச்சு கிச்சு மூட்டி சிரிக்க வைப்பாங்க. மொத்தத்தில் அந்த ஆலமரத்தில் இருந்த எல்லா குருவிகளும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. என்னதான் விளையாடிட்டு இருந்தாலும் கழுகார் எப்பவுமே அவரோட செக்யூரிட்டி வேலையில் ரொம்ப கவனமாக இருப்பார்.
அப்படிதான் ஒரு நாள் காக்கா அதோட கூட்டில் நிறைய முட்டைகளை வச்சிருந்துச்சு. அப்போ அங்கே வந்த ஒரு பாம்பு இதை கவனிச்சிருச்சு. எப்படா இந்த காக்கா வெளியே போகு, நாம் இந்த முட்டைகளெல்லாம் எடுத்து டபக்குன்னு முழுங்கிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே பார்த்துட்டு இருந்துச்சு. காக்கா வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி கழுகார்கிட்ட போய், கழுகாரே, நான் வெளியே போயிட்டு சீக்கிரமாக வந்துடுவேன், அது வரைக்கும் என்னோட முட்டைகளை பத்திரமா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புச்சு. கழுகார், நீ கவலைப்படாமல் போயிட்டு வா காக்கா, உன்னோட முட்டைகளை நான் பத்திரமா பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிச்சு. காக்கா வெளியே பறந்து போகிறத பார்த்த இந்த பாம்புக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. ஐ, காக்கா வெளியே பறந்துருச்சே, நான் இப்போ போய் ஜாலியாக முட்டைகளை டேஸ்ட் பண்ணுவனே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த காக்காவோட கூட்டுக்கிட்ட வந்துச்சு. ஆனால் கழுகாரோ ரொம்ப கவனமாக முட்டைகளை காவல் காத்துட்டு இருந்தாரு. பாம்புக்கு கழுகார் காவல் காக்கிற விஷயம் தெரியாது. இது பாட்டுக்கு ஹாயாக கூட்டுக்கிட்ட வந்து முட்டைகளை பார்த்து நாவல எச்சிலூறி ஒரு முட்டையை சாப்பிடலான்னு கிட்ட போச்சு. அவ்வளோதான், கழுகார் குடுகுடுன்னு வந்து இந்த பாம்பை பிடிச்சி நல்லா கொத்து கொத்துன்னு கொத்திட்டாரு. கழுகை பார்த்த பாம்புக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த கழுகு எங்க திடீர்னு இங்கே வந்து தொலைச்சுது அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு தப்பிச்சோம் பொழைச்சோன்னு உடம்புல ரத்த காயங்களோட தப்பி ஓடிடுச்சு அந்த பாம்பு. அந்த மரத்தில் இருந்த குட்டி குருவிகள் எல்லாம் முட்டையை காப்பாத்தின கழுகாருக்கு கை தட்டி விசில் அடிச்சாங்க. கழுகாரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க. கழுகாருக்கு ஜே, கழுகாருக்கு ஜே அப்படின்னு பாராட்டினாங்க. இதை பார்த்த பாம்பு பயங்கர கடுப்பாயிடுச்சு. காக்கா திரும்பி வந்து நடந்த விஷயத்தையெல்லாம் கேள்விப்பட்டுச்சு. கழுகாருக்கு போய் கண்ணீரோட நன்றி சொல்லுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த முட்டைகள்லிருந்து குஞ்சுகள் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. கழுகு கிட்ட கடி வாங்கின அந்த பாம்பு எப்படியாவது இந்த கழுகை பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. நல்ல சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருந்துச்சு. அப்பத்தான் அந்த பாம்புக்கு ஒரு காட்டு பூனை ஃப்ரெண்டாக கிடைச்சிது. அந்த பாம்பு பூனைக்கிட்ட, பூனையாரே அங்கே பாருங்க, பெரிய ஆலமரம் ஒன்று தெரியுது இல்லையா, அங்கதான் உங்களுக்கான டேஸ்டி ஃபுட் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. பூனைக்கு ஒன்றுமே புரியல. உடனே பாம்பு, என்னன்னு கேட்குறீங்களா, அந்த மரத்தில் நிறைய பறவைகள் குஞ்சு பொரிச்சு அழகழகான குட்டி பறவைகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. அதை கேட்ட உடனே பூனைக்கு நாவுல எச்சில் ஊறுச்சு.
உடனே பூனை, ஓ நான்வெஜ், நான் நான்வெஜ் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு, இப்போவே போய் டேஸ்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு கிளம்புச்சு. உடனே அந்த பாம்பு, பூனையாரே கொஞ்சம் நில்லுங்க, அப்படியெல்லாம் போய் உடனே சாப்பிட முடியாது. ஏன்னா அங்கே ஒரு வயசான கழுகு எப்பவுமே அந்த குஞ்சுகளை காவல் காத்துட்டு இருக்கு. அதை மீறி போய் உங்களால் குஞ்சுகளை சாப்பிட முடியாது. அதை சாப்பிட்றதுக்கு நம்ம வேற ஏதாவது ஐடியா பண்ணாதான் முடியும் அப்படின்னு சொல்லிச்சு. பூனை உடனே சோகமாயிடுச்சு. என்ன பாம்பாரே இப்படி ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டீங்க அப்படின்னு புலம்புச்சு. உடனே பாம்பு, கவலைப்படாதீங்க பூனையாரே, நீங்கள் கண்டிப்பாக அந்த குஞ்சுகளை சாப்பிடத்தான் போகிறீங்க. ஆனால் நம்ம ரெண்டு பேர் மட்டும் இதை செய்ய முடியாது. ஏன்னா கழுகு ரொம்ப புத்திசாலி. அதனால் நம்ம இன்னொருத்தர் யாராவத நம்ம கூட சேர்த்துக்கணும். யாரை சேர்த்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த சமயத்தில் அங்கே ஒரு நரி போகிறத பார்த்தாங்க. எஸ், நரியார் தான் இதுக்கு சரியான ஆள். ஏன்னா நரிதான் ரொம்ப தந்திரமான விலங்கு. அது நமக்கு அந்த குஞ்சுகளை சாப்பிட்றதுக்கு நல்ல ஐடியாலாம் கொடுக்கும் அப்படின்னு பூனை சொல்லிச்சு. உடனே இந்த பாம்பு வழியில் போயிட்டு இருந்த நரிய, நரியாரே நரியாரே இப்படி கொஞ்சம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுச்சு. நரியும் மெதுவாக உங்களுக்கு பக்கத்தில் வந்துச்சு. உடனே பூனை, என்னங்க நரியாரே ரொம்ப டல்லாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு நரி, அதுவா, இன்னைக்கு எனக்கு எந்த உணவும் கிடைக்கல, ரொம்ப பசியாக இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. உடனே பாம்பு, நரியாரே நீங்கள் எங்கள் கூட ஃப்ரெண்ட் ஆயிருங்க, நாங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல உணவுக்கு ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்டு நரி குஷி ஆயிடுச்சு. உடனே இன்னிலிருந்து நம்ம மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் கை கோத்துட்டாங்க. ஓகே நரியாரே, அதை பாருங்க, அங்கே தெரியுதே ஆலமரம், அதில் நிறைய குருவி குஞ்சுகள் நிறைய முட்டைகள் எல்லாம் இருக்குது. ஆனால் அதுகளை ஒரு வயசான கழுகு காவல் காத்துட்டு இருக்கு. முதல்ல நம்ம அந்த கழுகை எப்படியாவது கொல்லணும். அப்போத்தான் அந்த ருசியான குருவி குஞ்சுகளையும் முட்டைகளையும் சாப்பிட முடியும் அப்படின்னு பூனையும் பாம்பும் சொல்லுச்சு. இதை கேட்ட நரி, ஹ இவ்வளோதானா, இதுக்கு நான் ஒரு சூப்பர் ஐடியா சொல்கிறேன், இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி பூனைக்கிட்டவும் பாம்புக்கிட்டவும் காதுக்குள்ளே ஏதோ சொல்லுச்சு. அதை கேட்ட உடனே பூனையும் பாம்பும் ஹ ஹ ஹ ஓகே பாஸ் அப்படியே செஞ்சிருவோம் அப்படின்னு சிரிச்சாங்க.
இந்த மூணு பேசிகிட்டு இருந்ததை மரத்து மேலே இருந்த ஒரு குரங்கு ஒட்டு கேட்டுருச்சு. குரங்கு தான் ஆலமரத்துக்கு தூரி விளையாட போய் பறவைகளோட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சுல. அதனால அந்த குரங்கு எப்படியாவது இந்த மூணு பேர்த்துக்கிட்ட இருந்தும் பறவைகளை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணுச்சு. ஆனால் குரங்குக்கு இந்த நரி பூனையோட காதுலையும் பாம்போட காதுலையும் என்ன சொல்லுச்சுங்கிறது தெரியாது. அந்த பிளான் என்னன்னா, முதல்ல பூனையை அனுப்பி கழுகு கிட்ட ஃப்ரெண்ட் ஆக்கணும். அதுக்கப்புறம் எப்படியாவது கழுகை மரத்தை விட்டு கீழே இறக்கி நரியாரை விட்டு சாப்பிட வைக்கணும். அந்த சமயத்தில் பூனையும் பாம்பும் போய் குருவி குஞ்சுகளையோ முட்டைகளையோ சாப்பிடணும். இதுதான் அவங்களோட பிளான். அவங்க பிளான் படி முதல்ல பூனை மரத்தில் ஏறிச்சு. பூனையை பார்த்த உடனே கழுகு, ஏய் பூனையே, உனக்கு இங்கே என்ன வேலை, ஓடி போயிடு, இல்லைன்னா உன்னை கொத்தியே கொன்றுவேன் அப்படின்ச்சு. அதுக்கு பூனை, கழுகாரே என்னை விரட்டாதீங்க, நான் இந்த பறவைகளை ஒன்றும் செய்ய மாட்டேன், நான் இப்போ பியூர் வெஜிடேரியனாக மாறிட்டேன், நான் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்காக மட்டும்தான் இங்கே வந்தேன், உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் தான் இங்கே ரொம்ப பெரியவராமே, ரொம்ப புத்திசாலியும் கூட, இந்த பறவைகளெல்லாம் நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்கன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க, அப்புறம் நீங்கள் ரொம்ப சூப்பராக கதை வேற சொல்லுவீங்களாமா, அப்படி இப்படின்னு அந்த பூனை கழுக புகழ்ந்து தள்ளுச்சு. இதையெல்லாம் கேட்டுட்டு கழுகுக்கு ஒரே பெருமையாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பூனையை அதோட ஃப்ரெண்டாக ஏற்றுக்குச்சு. பூனையோட பிளானை தெரிஞ்சுட்டு அந்த குரங்கு கழுகுக்கிட்ட வந்து, கழுகாரே நீங்கள் இந்த பூனையை நம்பாதீங்க, உங்களை கவுக்கறக்கு அது ஏதோ பிளான் பண்ணுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. ஆனால் புகழ்ச்சியில் மயங்கின அந்த கழுகோ குரங்கு சொன்னதை நம்பலை. நீங்கள் சும்மா இருங்க குரங்காரே, பூனையும் தான் நம்ம ஃப்ரெண்டாக இருந்துட்டு போட்டுமே, இப்போ என்ன, அதுவும் அவர் வெஜிடேரியன் வேற சொல்லுறாரு, அதனால நம்ம தைரியமாக அவரை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கலாம் அப்படின்ச்சு. உடனே குரங்கு, சரி நீங்கள் என்னவோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தூரி ஆடிட்டு கிளம்பிடுச்சு. இந்த பூனை என்ன பண்ணுனா, எப்பவுமே அம்மா பறவைகள் உணவு தேட போகும்போது வந்துடும். கழுகு கூட பேசிட்டு அந்த பறவைகள் திரும்பி வர்றதுக்குள்ள அங்கிருந்து கிளம்பிடும். இப்படியே சில நாட்கள் கழிஞ்சுது. பூனை கழுகுக்கு நம்பிக்கையான ஒரு ஃப்ரெண்டாக மாறிடுச்சு. நரியும் பாம்பும் பூனைக்கிட்ட, பூனையாரே நீங்கள் அந்த கழுகுக்கிட்ட பேச்சு கொடுத்து எப்படியாவது இன்னைக்கு அதை மரத்திலிருந்து கீழே கூப்பிட்டு வந்துடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் அதை கவனிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க.
சரின்னு சொல்லிட்டு பூனை மரத்தில் ஏறிச்சு. கழுகுக்கு பக்கத்தில் போச்சு. ஹாய் கழுகாரே, குட் மார்னிங். இன்னைக்கு என்ன நீங்கள் வழக்கத்தை விட ரொம்ப அழகாக இருக்கீங்க. உங்களோட ரக்க வேற ரொம்ப பள பள பளன்னு தெரியுதே. எப்படி இந்த வயசுலேயே இவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு புகழ்ந்துச்சு. கழுகு உடனே வெக்கப்பட்டுச்சு. பூனை, சரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் மரத்துக்கு கீழே வெயிட் பண்ணுறாங்க, அவங்க உங்களை பார்க்கணுன்னு சொல்லுறாங்க, அவங்களுக்கு மரம் ஏற முடியாது, கீழே வாங்களே நான் உங்களுக்கு அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு. உடனே கழுகு, ஐயோ நான் கீழெல்லாம் வரமாட்டேன், இந்த குஞ்சுகளையெல்லாம் நான் தான் கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு பூனை, ஒரே நிமிஷம் மட்டும் வாங்க, உடனே போயிடலாம் அப்படின்னு சொல்லிச்சு. கழுகும் வேற வழி இல்லாமல் சரின்னு சொல்லி கீழே வந்துச்சு. இதை கவனிச்ச குரங்கு கழுகுக்கும் குட்டி குஞ்சுகளுக்கும் ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்சுட்டு மற்ற குரங்கு நண்பர்களையும் அம்மா பறவைகளையும் கூப்பிட்டு வரலான்னு குட்டிக்கரணை அடிச்சு குடுகுடு குடுன்னு ஓடுச்சு. நரியும் பாம்பும் சேர்ந்து கழுகோட சண்டை போட ஆரம்பிச்சிருச்சு. கழுகுக்கு வயசாயிட்டதுனால அதனால நரியையும் பாம்பையும் சமாளிக்க முடியல. இந்த கேப்பில் பூனை குடுகுடுன்னு மரத்து மேலே ஏறிச்சு. ஒரு குட்டி குருவியை சுவைக்கலான்னு போய் குருவி கூட்டில் வாயை வச்சுது. அவ்வளவுதான், அங்கே ஒளிஞ்சிருந்த குரங்கு அந்த பூனையோட மண்டை மேலே ஒரு பெரிய கல்லை தூக்கி போட்டுச்சு. பூனையோட மண்டை உடஞ்சி ரத்தம் வந்துச்சு. அதுக்குள்ள அம்மா பறவைகள் எல்லாம் அங்கே வந்து சேர்ந்துருச்சு. அந்த பூனையை போட்டு நல்லா கொத்தி எடுத்துருச்சு. பூனையோட உடம்பெல்லாம் ஒரே ரத்தம். அந்த வெள்ளை பூனை இப்போ செவப்பு பூனையாக மாறிடுச்சு. குரங்கு கூட்டமெல்லாம் சேர்ந்து கீழே இருந்த பாம்பையும் நரியையும் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க. கழுகு காயங்களோட உயிர் தப்பிச்சிருச்சு. ஆனால் அது மயங்கி கீழே விழுந்துருச்சு. குரங்குகளெல்லாம் சேர்ந்து அந்த கழுகை மரத்து மேலே கொண்டு போய் வச்சு காயத்துக்கு மருந்து போட்டு அதுக்கு குடிக்க தண்ணி கொடுத்தாங்க. கழுகு கண் விழிச்சு பார்த்துச்சு. குரங்கு கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. குரங்காரே, நீங்கள் அப்பவே பூனையை ஃப்ரெண்டாக ஏற்றுக்காதீங்கன்னு சொன்னீங்க. நான் தான் புகழ்ச்சிக்கு மயங்கி ஏமாந்து போயிட்டேன். எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு பறவைகள்கிட்டவும் குரங்குகிட்டவும் கண்ணீரோட மன்னிப்பு கேட்டுச்சு. பறவைகளும் குரங்கும், பரவாயில்ல கழுகாரே, அழாதீங்க, இனிமேலாவது ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு ஆறுதல் சொன்னாங்க. அடி வாங்கின நரி, பாம்பு, பூனை இந்த மூணும் உதவிக்கு ஆள் இல்லாமல் ஒரு மரத்தடியில் உட்காந்து அழுதுட்டு இருந்துச்சு. நரி பூனையும் பாம்பையும் பார்த்து, சிவனேன்னு ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்த என்னைய கூப்பிட்டு இப்படி உத வாங்க வச்சிட்டீங்களே அப்படின்னு புலம்புச்சு.